இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பதிவில் வலையை பயன்படுத்தி மீன் பிடிக்கலான்னு நானும் நண்பர்களோட கிளம்பி வந்துட்டேன். வலையை பயன்படுத்தி மீன் பிடிச்சாலும் நம்ம பிடிக்க போகிற மீன் பார்த்தீங்கன்னா முழுமையாக வலையில் மாட்ட போகிறது கிடையாதுங்க. அதுக்கு பதிலாக நம்ம விடுற வலை பார்த்தீங்கன்னா ஒரு மதில் சுவர் மாதிரி நமக்கு ஏற்படுத்த போகுது. இந்த மாதிரி வலையை பயன்படுத்தி நம்ம அடைக்கிறது மூலமாக உள்ள இருக்கிற மீன்கள் வெளியே தப்பிக்கிற வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தாங்க. அதனாலேயே உள்ள இருக்கிற மீன்களை ரொம்பவும் சுலபமாக பிடிக்க முடியும். எவ்வளவு மீன்களை பிடிக்க முடியும்னு வாங்க பார்க்கலாம். என்னடா இது 4 பேருமா சேர்ந்து தண்ணியில் எதையோ தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் மீன்களை தான் தேடிக்கிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா வலை ஒரு பக்கம் இருக்கு, நாங்கள் ஒரு பக்கம் இருக்கோம்.
அப்படியே கம்மிங்கண்ணா.
எப்படிடா இதுல மீன் மாட்டும்னு நீங்க கண்டிப்பா நினைப்பீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த வலை பார்த்தீங்கன்னா ஒரு மதில் செவுரு மாதிரி தான். இது மூலியமா மீன்கள் வெளியே தப்பிக்காத மாதிரி ரொம்பவும் பயங்கரமா நம்ம அடைச்சி வச்சிருக்கோம்.
ப்ரோ தூக்குங்க சார், காமி ப்ரோ.
அப்போ உள்ள இருக்கிற மீன்களை வெறும் கைகளால தான் பிடிக்க போறீங்களான்னு கேட்டா அதுவும் கிடையாது.
சார் ப்ரோ ப்ரோ சார் காமி தூக்குங்க.
என்னடா இவன் ரொம்பவும் போட்டு குழப்பிட்டு இருக்கான்னு நீங்க நினைக்காதீங்க. நம்ம வலையை பயன்படுத்தி தாங்க மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அப்படியே இருங்க. காமி
அதுல பாருங்க, நம்ம நண்பனும் ஒரு மீனை பிடிச்சிட்டான். இன்னும் உள்ளுக்குள்ள எவ்வளவு மீன்கள் இருக்குன்னு எனக்கு சரியா தெரியல. எனக்கு உண்மையிலேயே ரொம்பவும் ஆர்வமா இருக்குதுங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
பாருங்க, மீனை பார்த்த உடனே எப்படி மீன் பிடிச்சங்கிற இந்த விஷயத்தை நான் சொல்லவே மறந்துட்டேன். அது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம தண்ணிக்குள்ள இன்னொரு வலையை பயன்படுத்தியும் மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கோம். அது நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய வலையெல்லாம் கிடையாதுங்க. வீசுனா வட்டமா விழுகிற விசிறி வலை தாங்க. உண்மையிலேயே இந்த விசிறி வலையை பயன்படுத்தி ரொம்பவும் சுலபமா நம்ம விரால் மீன்களை பிடிக்க முடியுங்க. புரியுற மாதிரி சொல்லணும்னா வீச்சு வலைன்னு கூட சொல்லலாம். நானும் எல்லா இடத்துலயும் பார்த்துருக்குங்க, விரால் மீன் பார்த்தீங்கன்னா சேற்றுல ரொம்பவும் தந்திரமா தப்பிச்சு போறத. அதனால தாங்க இந்த மாதிரி விசிறி வலையை பயன்படுத்தி நான் மீன் பிடிக்கவே ஆரம்பிச்சிட்டேன். இது மூலியமா பார்த்தீங்கன்னா நம்ம போர்வையா போத்துற இந்த வலையில ஏதோ ஒரு இடத்துல அந்த மீன் நல்லாவே மாட்டிக்கும். எங்க 4 பேருக்குமே அந்த விசிறி வலையை ஒழுங்கா வீசவே தெரியாது. அந்த சமயத்துல நாங்க 4 பேருமா சேர்ந்து அந்த விசிறி வலையை ஆளுக்கு ஒரு மூலையில புடிச்சு மொத்தமா அந்த இடத்த போத்திருவோங்க. அது மூலியமா உள்ள இருக்கிற மீன்களை ரொம்பவும் சுலபமா பிடிக்க முடியும்.
தம்பி யா தம்பி வலை காட்டாங்கண்ணா.
நானும் அப்படிதாங்க ஒரு விரால் மீனை பிடிச்சேன். என் நண்பர் ரொம்பவும் தூரமா இருக்கிறதுனால என்னால விரால் மீனை சரியா வீச முடியாம போயிருச்சுங்க. அது என் நண்பனையும் தாண்டி இருக்கிற தண்ணியில போய் விழுந்துருச்சு.
அட நான் என்ன பேரளவு உனக்கெல்லாம் பாவம் பண்ண இந்த வழியா எவனாவது போவானா? நீ சொல்லி தொலைஞ்சிக்கலாமல்ல. உன்ற நாளையே நான் முடிஞ்சு போயிரு. நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டவனு.
என் நண்பனையும் சும்மா சொல்ல முடியாதுங்க. தண்ணியில விழுந்த விரால் மீனை பிடிக்கிறதுக்காக வேட்டியை தூக்கி கட்டிட்டு ரொம்பவும் வேகமா களத்துல இறங்கிட்டான். என்ன தண்ணியில போட்ட விரால் மீனுக்காக என் காதுல ரத்தம் வர வரைக்கும் ரொம்பவும் புகழ்ந்து பேசிட்டாங்க.
போங்க.
தண்ணியில தவறி விழுந்த அந்த மீனை எடுத்துட்டு கரையில வந்து நாங்க மொத்தமா எவ்வளவு மீன்கள் மாட்டிருக்குன்னு பார்க்க வந்துட்டோம்.
நம்ம பார்த்தீங்கன்னா வலையை பயன்படுத்தி நிறைய மீன் பிடிச்சிருந்தோம். அதில் ஒதுக்கு வலையை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா நமக்கு பயன்படாத இந்த தேலி மீன் மாட்டியிருக்குங்க. இந்த தேலி மீனை பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம இதே இடத்துல இந்த விரால் மீனை சமைச்சு சாப்பிட போகிறோம்.
உண்மையிலே நண்பர்களோட விரால் மீன் பிடிக்கிறது ரொம்பவும் சந்தோஷமா தாங்க இருக்கு. இருந்தாலும் நம்ம விரால் மீனை சுத்தம் பண்ணுறதுல தான் ரொம்பவும் சவாலான விஷயமா இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விரால் மீனை பிடிச்சு சுத்தம் பண்ண எனக்கு கிட்டத்தட்ட 5 நிமிடத்துக்கு மேல ஆயிருங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா விரால் மீன்களையும் சுத்தம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள இந்த இடம் இருட்டிருன்னு நினைக்கிறேன். அதனால இங்க இருக்கிற விரால் மீன்களை எல்லாம் ரொம்பவும் சீக்கிரமா சுத்தம் செஞ்சு நம்ம மீன்களை சமைக்கிறதுக்கு தயார் பண்ணிக்கலாங்க.
பிடிச்ச மீனை சுத்தம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள நான் நினைச்ச மாதிரியே இருட்டிருச்சுங்க. நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா பிடிச்ச மீன்களை எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பியாகணும். வீட்டிலிருந்து அழைப்பு வரதுக்குள்ள நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா கிளம்பலான்னு பார்த்தா இவங்க விறகு முறிக்கிறதுக்காக மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கங்க. இவங்களுக்கு மத்தியில விறகு முறிச்சு நெருப்பு எரிச்சு எண்ணெய் சூடான உடனே மீனை போடலன்னு பார்த்தா இவங்க ரொம்பவும் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஓம் கிரீம் சுவாக, ஓம் கிரீம் அண்ட் சுவாக.
போட்டா.
ஓ my ஓ
சாமி சாமி, பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே, பொறுமையா போங்க சாமி.
இங்கெல்லாம் போடுறா, என்ன இங்கே தான் போடணுமா?
அப்புறம் நீ கை மேல வச்சு ஏத்துற.
எப்படியோ இவங்களுக்கு மத்தியில இந்த மீனை சமைச்சு முடிக்கிறதுக்குள்ள ஒரு பெரிய போராட்டமே ஆயிருச்சு. ஆனா விரால் மீன் சுவை சமைக்க தெரியாம சமைச்சா கூட உண்மையிலே ரொம்பவும் சுவையா இருக்குங்க. நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, உண்மையிலே ரொம்பவும் சுவையா இருக்கும். புரட்டாசி மாசங்கிறனால தான் நாங்களும் வெளியே வந்து சமைக்கிறோம். கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நாங்களும் மாட்டிக்குவோம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நாங்க ஏன் இந்த பதிவை போடுறோம்னா, எனக்கு ஷார்ட்ஸ்ல வர மாதிரி ஃபுல் வீடியோவுக்கு அதிகமா வியூஸ் வராதுங்க. அதை பார்த்து கண்டுபிடிக்கிறதுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு புரட்டாசி மாசமே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு இது போல பதிவை தவறாம பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.